அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நீங்கள் இப்படித்தான் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். நீங்கள் இப்படித்தானா உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் உங்கள் லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதி வலுவாக இருக்க வேண்டும். மூன்றாம் பாவம் நல்லா இருக்கணும். மூன்றாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர், மூன்றாம் அதிபதிக்கு சாரம் கொடுத்தவர்கள், இவர்கள் எல்லாமே நல்லா இருந்து செவ்வாய் நல்லா இருந்தால் நிச்சயமாக நீங்கள் ஒரு தைரியசாலி தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மிகப்பெரிய தைரியசாலி. இந்த அமைப்புகளில் எத்தனை சதவீதம் நன்மையாக பாதிக்கப்படாமல் இருக்கிறதோ அதை பொறுத்து ஜாதகருடைய முயற்சி, வேகம், தைரியம், துடிப்பு, ஆரோக்கியம் இவை எல்லாமே இருக்கும். காரணம் என்னென்னா, ஒரு மனிதனுடைய முயற்சிக்கு, ஆரோக்கியத்துக்கு, துடிப்புக்கு, செயல்பாட்டுக்கு செவ்வாய் மிக மிக வலுவாக இருக்க வேண்டும். மூன்றாம் அதிபதி நிலையை பொறுத்து இந்த அமைப்புகள் முழுமையாக செயல்படும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களில் வேறுபாடு உண்டு. நன்றி, வணக்கம்.